கணக்குல வர ஆபீசருங்க எல்லாத்துக்குமே ஆளுக்கு 5 5 கொடுத்தாச்சு.
சார்
யாரும் வர மாதிரி தெரியுது பாரு.
ஐயா, மாசு கட்டுப்பாட்டு துறையிலிருந்து ஐயா வராரு.
அப்படியா? வணக்கம் சார். தீபாவளிக்கு முன்னாடியே வந்துட்டீங்க.
பிரச்சனை இல்லாத பார்த்துக்குங்க. தீபாவளிக்காக வந்தோங்க ஐயா.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷங்க. கணக்குல ஐயா வந்திருக்காரு, போய் ஒரு பேக் எடுத்துட்டு வா.
ஐயா சரி.
என்ன பண்றதுங்க சார், உங்களை மாதிரி பெரிய அதிகாரங்களுக்கெல்லாம் தீபாவளி பொங்கல்னாக்கா அப்புறம் நம்ம கவனிச்சு தானே ஆகணும். ஐயா, இதுல 3 லட்சம் இருக்குதுங்க.
ஆ ஆ சரி.
இந்தாங்க, தீபாவளி நல்லா கொண்டாடுங்க.
ஆ சந்தோஷம்.
பொங்கலுக்கு ஒரு 3 லட்சம் தரேன்.
ஆ சந்தோஷங்க. எங்கள் ஆளுங்க வந்தா வந்துட்டு போகணுன்னு சொல்லுங்க.
சரிங்க சரி.
சரிங்க.
கணக்கு பிள்ளை நம்ம யாரு?
ஐயா
மேடம் வணக்கம் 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 மேடம். வாங்க மேடம், வாங்க மேடம், உட்காருங்க மேடம்.
பெங்களூரு, மதுரை, சென்னை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் லோடு அனுப்பிட்டு இருக்கீங்க, பில் இல்லாம.
ஆமா மேடம், மேடம் தீபாவளிக்கு உங்களுக்காக நாங்க தனியா எடுத்து வச்சிருக்கோம் மேடம்.
எங்களை மட்டும் கவனிக்கவே மாட்டேங்கிறீங்க.
கணக்கு பிள்ளை மேடம்க்கு ஒரு பேக் எடுத்துட்டு வா போ.
ஐயா இதான் சரிங்க.
மேடம், இதுல 5 லட்சம் இருக்கும் மேடம்.
ஓகே.
தீபாவளி கொண்டாடுங்க, உங்களுக்கு 5 லட்சம் உங்களுக்கு தரேன் மேடம். போயிட்டு வாங்க மேடம்.
எங்க ஆளுங்க யாராவது வந்தா நான் வந்துட்டு போயிட்டேன்னு சொல்லிடுங்க.
சரிங்க மேடம், போயிட்டு வாங்க மேடம். கணக்கு பிள்ளை எப்படி?
ஐயா
ஆமா, யாரு புதுசா வர மாதிரி தெரியுது பாரு.
ஆமாங்க.
இன்கம் டேக்ஸ் ஆபீசரா?
ஆ
ஓ, வணக்கம் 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 சார், வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். அப்புறம் அங்கே ஃபேக்ட்ரி இருக்குது, இங்கே ஃபேக்ட்ரி இருக்குது, ஏகப்பட்ட சொத்து வச்சுருக்கீங்க. டாக்ஸி சரியாக கட்டுறது இல்லை, கம்ப்ளைண்ட் மேலே கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டு இருக்கு.
சார், இதுல 5 லட்சம் இருக்கு.
ம் ம் ம்
தீபாவளிய ஜாம் ஜாம்னு கொண்டாடுங்க. உங்களுக்கு 5 லட்சம் கொடுக்குறீங்க.
நான் எவ்வளோ பெரிய அதிகாரி, எனக்கு 5 லட்சமா? முடியாது முடியாது, 10 லட்சம் வேணும்.
ஐயா, 2 வாரமா தொடர்ந்து மழை, லேபர்ஸுங்களும் சரியா வர்றதில்ல.
ம் ம் சரி.
நானும் என்னுடைய கணக்கு பிள்ளையும் சேர்ந்து நீங்க வரீங்கன்னு சொல்லி எல்லாம் அடிச்சு காய வச்சு எடுத்துட்டு வந்துட்டோம்.
ம் ம் இது
எங்களால இதுக்கு மேல அடிக்கவும் முடியாது, காய வைக்கவும் முடியாது. உங்களுக்கு வேணுங்கிறத அடிச்சு எடுத்துட்டு போங்கய்யா.
அடிச்சு காய வச்சீங்களா?
ஆமாங்க.
ஐயோ,
இல்லைன்னா எவ்வளவு வேணுமோ உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் அடிச்சுட்டு போங்க சார்.
இப்போ எல்லாத்துக்கும் இதே கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களா?
எல்லாருக்கும் இதே நோட்டு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு.
ஐயோ, ஆளை விடுங்கடா சாமி.
சூப்பர்யா, இப்படிதான் நம்ம எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
சூப்பருங்க. ஆமாங்க.
கை கொடியா.